நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உடனே கறிபுவா. ஆமா கறிபுவா சாப்பாடு. இந்த ஆர்டர்லாம் எதுவும் வரல. கறி புவா கறி புவா சாப்பிட்டேன். சாபம் விடுறியா Nandhu? Yes. Khushbu media subscriber எத்தனை உள்ளது என்று பார்த்தீர்களா நந்து? சமையலில் அறிமுகப்படுத்தி குஷ்பு மீடியா முதலிடத்தில் உள்ளது. ஐயோ மணிகண்டன் அண்ணா, நான் அதையும் போய் லைவ் வந்து ஆரம்பிச்சிட்டேனா, அதாவது அதுல லைவ் வர ஆரம்பிச்சு இதுல போடுற மாதிரி எல்லா வீடியோஸும் எடுத்து நான் அதுல போட ஆரம்பிச்சேன்னா அதை இதை விட டாப்பா கொண்டு வந்துருவேன். எனக்கு இப்போதைக்கு ஒண்ணு கொண்டு போவோம், அப்புறமா இன்னொன்னு மேல கை வைப்போம் அப்படிங்கிறதால அதை நான் நிறுத்தி வச்சிருக்கேன். அவளுடைய இதுவை வந்து என்னுடைய சேனல்லையும் வச்சிருக்கேன், அதை நீங்க பார்க்க வேண்டும். அவளுடைய இதுவை அவ ரீல்ஸ் மூலியமாவும் சப்ஸ்கிரைபர் ஏறும், என்னுடைய சேனல்லையும் அவளுடைய சேனல் வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம சில லைவ்ஸ் என் கூட டூகெதரு அவ லைவ் போட்டா, புரியுதுங்களா? நான் அந்த சேனலை எதுவுமே பண்ணாம வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட எப்படியோ ஒரு 2 வாரம் கிட்ட ஆயிடுச்சு அந்த சேனல் பக்கமே நான் போல, சரிங்களா? அதனால நான் அப்போ மட்டும் போனேன், அதுல லைவ் வர ஆரம்பிச்சேன், டக்குன்னு 1000 சப்ஸ்கிரைபர் அதுல வந்துருவாங்க. என்னடா சோகமா இருக்கே ரஃபிக் என்ன ஏன் சிரிக்கிறீங்க? ரத்த வாந்தி வந்தாலும் பரவாயில்ல, லைக் போட மாட்டியா? சண்டா கோபாலுக்கு மட்டும் ஏதாவது கொடுத்துட்றா, ஏன் சாபம் வர பழிக்காது. நேத்து தான் பார்த்தேன், குதிரை முத்தாங்க அந்த கரண்டே வரக்கூடாதுங்கிற வந்துச்சு, கரண்டே வரக்கூடாது வந்துருச்சு. அந்த சமையலை பார்த்து குதிரை ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டாரு. நீ உருட்டு ராஜா, நீ உருட்டு. அங்க உங்க சமையல் வீடியோ பார்த்து 2 பேரும் ஹாஸ்பிட்டல் இருக்காங்களா, அது ஒண்ணு. பாவிங்களா, நான் லைவ் கட் பண்ண போறேன். ஓகே, லைவ் கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லைவ் வரேன். 25 நிமிஷம் தான் ஒரு லைவ். ஐயோ நாளை கலாய்ச்சி தூங்க முடியாது போல இதுக்கு மேல. நானே நானே நானா எங்க போனார் இந்த பாலு? நான் மீன் குழம்பு நல்லா வைப்பீங்களா? மீன் குழம்புல தான் நான் ஸ்பெஷலிஸ்டே, 5 ஸ்டார் ரேட்டிங்ல இருக்கேன் மீன் குழம்புல. விக்கு சொரியாதாக்கா, அப்பப்போ அரிக்குதுடா. அதை வேற கழட்டி கழட்டி தோச்சி ஆணையில மாட்டி வைக்கணும். 1000 சப்ஸ்கிரைபர் அதுல லைவ் போட்டீங்க, இருக்கிறவங்களும் போயிருவாங்க. யாரு சொன்னது? அப்ப இதுல எப்படி இருக்கிறவங்களும் போனாங்க, வந்தாங்களா? இதுக்கப்புறம் வந்துட்டு இருக்காங்கடா. உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம், 2000 subscriber I win. First 1000 first இந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த சேனல் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி சும்மா பர்சனல் வீடியோஸ் போட்டு வச்சிருந்தேன். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாசம் இருக்குமா மணிகண்டன் அண்ணா? ஒரு மாசம் இருக்குமா? ஒரு மாசத்துல 246 சப்ஸ்கிரைபர்ல இருந்தேன். இப்போ 2010 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இந்த ஒரு மாசத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சி. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து பேசுற ஆடியன்ஸும் நீங்கள் தான். உங்களுக்கு நன்றி. அதெல்லாம் விட ஆ என்னண்ணா மெசேஜ் எல்லாம் போயிடுச்சு. ஐயோ கிரீன் கலர் ஷர்ட், நான் கிரீன் கலர் ஷர்ட் போட்டோ கிரீன். ஓ அக்கா பொண்டாட்டி. போங்கடா, ஆரம்பிச்சிட்டிங்களாடா. டேய் இருடா, பொறாமை பிடித்தவனே. ஓகேம்மா வரட்டா. ஓகே அண்ணா பாய்ண்ணா. அக்கா நல்லா தூங்குங்க. ஓகே ஓகே பாய் போங்க. என்ன பாலு நான் எங்க போனாரு தெரியலையே, வந்து சும்மா கையை சிரிச்சுட்டு போயிட்டாரு. நன்றி, விடைபெறுகிறேன். எங்க போறீங்க மிஸ்டர் குதிரை? லைவ் போட போறீங்களா? ம் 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 நன்றி போடா. மாலை வணக்கம் சிஸ்டர். எசக்கி வாங்க வாங்க அண்ணா. இனிய இரவு வணக்கம் சார், இனிய மதிய வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? ஜெகநாதன் அண்ணா ஏன் அழுவுறீங்க? என்னாச்சு? நம்ம எதுவுமே ஒண்ணு எதிர்பார்க்காம இருக்கணும்ண்ணா. நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் வரும். ஐயோ இப்படி வருதே, ஐயோ இப்படி போதே, ஐயோ அவங்களுக்கு இப்படி ஒர்க்கே, ஐயோ அவங்களுக்கு ஒர்க்குன்னா அப்படியே நெஞ்சு வெடிச்சிரும். அதனால எதுவுமே யோசிக்காம ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா லைவ் போடுங்க. வர்றவங்க கூட ஜாலியா பேசுங்க. போறது போட்டோம், ரீல்ஸ் வந்தா வருது, வரலன்னா போதும். நீங்க கண்டுக்காம இருங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க பாக்கிறதுக்குள்ள அந்த சேனல் அந்த இது வந்து அவ்வளவு போயிடுது. nandhussamayal சேனல் தீர்ந்து போன மசாலாக்கள் மட்டுமே உள்ளன. ஆனால் குஷ்பு மீடியாவில் கண்ணு குளிர்ச்சியான மலை பிரதேசங்கள் உள்ளன. ஜிபி காலி. இரு அக்கா, சேனல் ஹேக் பண்ணி உங்க ரீல்ஸ்ல 10K like போட்டுட்டு வரேன். ஹேக் பண்ணியா? இதெல்லாம் பண்ண முடியுமாடா? ஐயோ ஏதாவது பண்ணி தொலையாதடா அப்பா சாமி, உன் லைக்கே வேணாம்டா. ஒரே ஒரு ரீல்ஸ்ல காலையில குதிரைமுத்து அண்ணா கிட்ட சொல்லும் போது 20K.